இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு பொருள் அறிந்து சொல்லை கண்டுபிடியுங்கள். பகுதி எட்டு, கேள்வி ஒன்று. எரிக்க பயன்படும் மரத்துண்டு. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கண்டுபிடிச்சு அந்த சொல்ல கீழே கொடுக்கப்பட்டுள்ள கட்டத்துக்குள்ள பத்து வினாடிகளுக்குள்ள நிரப்புங்க பார்ப்போம். சரியான சொல் விறகு. இரண்டாவது சொல்லிற்கான குறிப்பு, ஒருவரிடம் காணப்படும் புத்துணர்வு. சரியான சொல் பொலிவு. மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு, பெற்றோரில் ஆண். சரியான சொல் அப்பா. நான்காவது சொல்லிற்கான குறிப்பு, அடிபட்டதனால் உண்டான புண். சரியான சொல் காயம். ஐந்தாவது சொல்லிற்கான குறிப்பு, காந்தியின் பட்டாடை. சரியான சொல் கதர். ஆறாவது சொல்லிற்கான குறிப்பு, பண்டைய காலத்தை சேர்ந்தது. சரியான சொல் தொன்மை. ஏழாவது சொல்லிற்கான குறிப்பு, அண்ணனுடைய மனைவி. சரியான சொல் அண்ணி. எட்டாவது சொல்லிற்கான குறிப்பு, நெற்றியில் இடப்படும் புனித அடையாளங்களில் ஒன்று. சரியான சொல் விபூதி. ஒன்பதாவது சொல்லிற்கான குறிப்பு, திருமணம் செய்து கொண்ட ஒரு ஆணும் பெண்ணும்.
சரியான சொல் தம்பதி. பத்தாவது சொல்லிற்கான குறிப்பு. ஓர் ஆண்டின் நான்கில் ஒரு பகுதி. சரியான சொல் காலாண்டு. பதினொன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. ஐம்பால்களுள் பெண்ணை குறிப்பது. சரியான சொல் பெண்பால். பன்னிரெண்டாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒன்றின் தன்மையை பற்றி மதிப்பிடுவது. சரியான சொல் கணிப்பு. பதிமூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. இறந்த காலத்தை பற்றி படிக்கின்ற ஒரு பாடப்பிரிவு. சரியான சொல் வரலாறு. பதினான்காவது சொல்லிற்கான குறிப்பு. ஒன்றை செய்யுமாறு ஒருவரை விரைவுபடுத்துதல். சரியான சொல் விரட்டு. பதினைந்தாவது சொல்லிற்கான குறிப்பு. மா, பலா, வாழை எனும் மூவகை பழங்கள். சரியான சொல் முக்கனி. பதினாறாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒற்றை குடித்தனம் உள்ள வீடு. சரியான சொல் தனி வீடு. பதினேழாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒருவரை பற்றி மற்றவரிடம் இழிவாக பேசுவது. சரியான சொல் புறங்கூறு. பதினெட்டாவது சொல்லிற்கான குறிப்பு. நாம் நம்புகிறவற்றின் மீது கொண்டுள்ள உறுதி.
சரியான சொல் விசுவாசம். பத்தொன்பதாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்லுதல். சரியான சொல் வளர்ச்சி. இருபதாவது சொல்லிற்கான குறிப்பு. நிலக்கரியை எரிப்பதால் கிடைக்கும் சக்தி. சரியான சொல் எரிசக்தி. இருபத்தி ஒன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. சூழ் கொண்ட மேகங்கள். சரியான சொல் கார்முகில். இருபத்தி இரண்டாவது சொல்லிற்கான குறிப்பு. ஒன்றை நிலை கொள்ளும்படி செய்தல். சரியான சொல் நிலைநாட்டு. இருபத்தி மூன்றாவது சொல்லிற்கான குறிப்பு. கலைகளுக்கான தெய்வம். சரியான சொல் கலைமகள். இருபத்தி நான்காவது சொல்லிற்கான குறிப்பு. பாம்பு முதலியன கடித்தல். சரியான சொல் தீண்டுதல். இறுதி சொல்லிற்கான குறிப்பு. விலை இல்லாமல் தரப்படும் பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சரியான சொல் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? அப்போ உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.